Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போனோம். அந்த கோயில் பார்த்திங்கனாக்கா சூரியனார் கோயில். அது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் பக்கம் இருக்குது நாங்கள். ஆனால் திருவாரூர்லேருந்து போக்குள்ளார ஒரு ஷார்ட்கட்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர்க்குள்ளாரையே நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டோம். அந்த கோயில் போகிற வழி முழுக்க பார்த்திங்கன்னா கிராமங்கள் தான். எல்லா பக்கமும் வயலில் பார்த்திங்கன்னா நெல் அப்படி வந்து அறுவடைக்கு இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பையனுக்காக கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணணும், கொஞ்சம் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கனாக்கா விளக்கெல்லாம் போட்டோம். விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறம் சைடுலலாம் வந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்ருந்தாங்க. அன்னதானமும் கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற பிரசாதம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சாமி ஃபோட்டோ இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து அப்புறம் கிளம்பிட்டோம். இப்போ ஊருக்கு திரும்ப ரிட்டன் ஆகிட்டுருந்தோம். இப்போ ஊருக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அன்றைக்கி மாட்டு பொங்கல் அன்றைக்கி வீட்டு தெய்வத்துக்கு படைப்பாங்க. ஊரில் இருக்கிற எல்லாருமே செய்வாங்க. வீட்டில் யார் யார் இறந்துருக்காங்களோ அவங்க ஃபோட்டோஸ்லாம் வச்சு துணிமணி வச்சு அவங்களுக்கு நான்வெஜ் சாப்பாடெல்லாம் செஞ்சு அன்றைக்கி நைட்டு வந்து இந்த பூஜை பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு அதுமாரி எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதாவது மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, இந்தமாரி முட்டை அவிச்சு வைக்கிறது, இது எல்லாமே நான்வெஜ்ஜாக இருக்கும். தாத்தா பாட்டி அப்பாவோட ஃபோட்டோ இது எல்லாத்தையுமே வச்சு தம்பி பூஜை பண்ணிகிட்டு இருந்தான். இது பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி இது கண்டிப்பாக இது மாரி அப்பாவுக்கு வேஷ்டி துண்டெல்லாம் எடுத்து வச்சு வீட்டு தெய்வத்துக்கு படைக்கிறதுன்னு செய்வாங்க. அன்றைக்கி நாங்களும் ரொம்ப நாள் கழித்து இதில் கலந்துருக்குறோம்.
அப்பா ஃபோட்டோ பார்த்தாலே கண்ணில் தண்ணீர் தான் வரும். அந்த மாதிரி ஒரு அன்பு பாசம் அவங்க கொடுத்த மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு கோவம்னா என்னானே தெரியாது. ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி வளர்த்தது என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் பொய் சொல்லக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்ம நேராகவே உண்மையை சொல்லணும். ஒரு பொய் சொன்னீனாக்கா அதுக்கு இன்னொரு பொய் நீ சொல்கிறது மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொய்யை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்பா பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அது ஒரு வழியாக அப்புறமா பூஜையெல்லாம் முடித்தாங்க. நான்வெஜ் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன், சிக்கன், ப்ரான், அதுமாரி முட்டை, கீரை, இந்தமாரி எல்லாமே, கருவாட்டு குழம்பு, இது எல்லாமே செஞ்சு வச்சு தான் கும்பிடுவாங்க. அப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அப்புறம் அந்த பூஜையை முடித்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.